அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் நம்முடைய துஆக்கள் பொருளாதாரம் தொடர்பான விடயங்களை அல்லாஹு தாலா பொறுப்பெடுத்து நடாத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த அமலைத்தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இவ்வுலக வாழ்க்கையில் அல்லாஹ்விடம் இருந்து நமக்கு ஹலாலான ரிஸ்கை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமல். நிறைய பேருடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சினை என்பது அதிகமாக இருக்கின்றது. இந்த ஒரு அமலை செய்யுங்கள், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் மிக வேகத்தில் உங்களுடைய பிரச்சினைகளை நீக்கி நமக்கு சந்தோஷத்தை தருவான். ஆமீன். நம்பிக்கையுடன் இந்த அமலை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு மாற்றுவான். அவ்வாறாக மிக மிக சிறப்பான ஒரு அமல். மேலும் இந்த பதிவானது ஒரு சகோதரியின் வேண்டுகோளுக்கு இணங்க போடப்படுகின்றது. இவ்வாறாக எங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தையும் எதிர்பாராத இடத்திலிருந்து ரிஸ்கையும் பெற்றுத்தரும் ஒரு சிறப்பான அமலை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கின்றோம். நாம் எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் முதலில் பாவ மன்னிப்பு கேட்பது சிறந்த ஒரு விடயமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் தொடர்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறினால் அல்லாஹ் அவனுக்கு துன்பங்களிலிருந்து வெளியேறும் வழிகளை அளிக்கின்றான். மேலும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை வழங்குகின்றான். இது அபூதாவுத் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று தொடங்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலை, அஸ்தக்ஃபிருல்லாஹ வஅதூபு இலை என்று கூறிக்கொள்ளுங்கள். இதனுடைய பொருள், நான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறேன், அவனிடமே நான் மீள திரும்புகின்றேன். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இது ரமலான் மாதமாகவும் நம் அனைவரும் நோன்பாளிகளாகவும் இருக்கின்றோம். ஆகவே இந்த ரஹ்மத்தின் பத்தில் அதிகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
எனவே இதனை இஷா தொழுதுவிட்டு அதே இருப்பில் அமர்ந்து 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. உதாரணமாக யா ரஹீம் யா அல்லாஹ் என்றால் கிருபையாளன், கருணை காட்டுபவன். இவ்வாறு நாம் ஒவ்வொரு திருப்பெயரையும் கொண்டு ஓதி அல்லாஹ்வினுடைய உதவியை நாம் பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இதன் அடிப்படையில் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவதன் ஊடாக அல்லாஹ் நமக்கு நிறைவாக வாழ்க்கையில் ரிஸ்கை விசாலப்படுத்துவான். அப்படியான சிறந்த ஒரு திக்கர். அந்த திக்கர் என்னவென்றால் யா வஹாபு யா அல்லாஹ், யா வஹாபு யா அல்லாஹ், யா வஹாபு யா அல்லாஹ். பெரும் கொடையாளன் என்னுடைய இறைவன். இவ்வாறான ஒரு அர்த்தத்தை கொண்ட ஒரு திக்கர். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நாங்கள் 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். யா வஹாப் என்பது மாபெரும் கொடையாளன், நிகரற்ற கொடையாளன். தன்னுடைய படைப்புகளினுடைய அனைத்து தேவைகளையும் அவர்கள் கேட்காமலேயே நிறைவேற்றி தரக்கூடிய மாபெரும் கொடையாளன். அதாவது உணவு, உடை, அறிவு, ஆரோக்கியம், செல்வம், ஞானம் இவைகள் அனைத்துமே அல்லாஹ்வின் அருட்கொடைகள் தான். அதை அல்லாஹ் நாடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் யாருக்குமே அநியாயம் செய்யாத ஒரு மாபெரும் கொடையாளனாக இருக்கிறான். இந்த பெயரை கூறுவதன் மூலம் நாம் நினைக்கக்கூடிய விடயம் நடக்கும். அதாவது யா வஹாப், பெரும் கொடையாளன் என்பதை கூறுவதன் மூலம் நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். மேலும் செல்வம் கிடைக்கும். எங்களுக்கு மட்டுமில்லாமல் எங்களுடைய சந்ததிகளையும் செல்வந்தராக்குவதற்கு ஒரு அற்புதமான திக்கர். அதாவது இதை அதிகமாக ஓதுவதினால் செல்வம் அதிகரிக்கும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுபவன் யா வஹாப். அவனுடைய பெயரை கூறுவது தேவைகளை நிறைவேற்றுவதற்கான சிறந்த வழியாகும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதனையும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக வறுமை இல்லாமலாகி செல்வம் அதிகரிக்க ஓத வேண்டிய ஒரு சூரா. இந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் வாக்கியா. சூரத்துல் வாக்கியா என்பது குர்ஆனின் 56வது அத்தியாயமாக காணப்படுகின்றது. இது மக்கி சூறாவாக காணப்படுகின்றது. 96 வசனங்களை கொண்ட மிக மிக முக்கியமான ஒரு சூரா. கியாமத் நாள், சொர்க்கம், நரகம், உணவு பற்றி இந்த சூறாவில் விவரிக்கப்பட்டுள்ளது.
இந்த சூறாவானது ஏழ்மையை நீக்கும் ஒரு சிறப்பான ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். இதனை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் வாக்கியாவை இரவு நேரங்களில் ஓதுபவர்களுக்கு வறுமை ஒருபோதும் வராது. மேலும் சூரத்துல் வாக்கியா சொர்க்கத்தை பெற உதவி செய்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையுடன் சூரா வாக்கியாவை ஓதினால் அவனுக்கு சொர்க்கம் உறுதி என்று. இவ்வாறாக இஷா தொழுகைக்கு பிறகு இந்த சூரா வாக்கியாவை ஓதிக்கொள்ளுங்கள். மேலும் தஹஜ்ஜத் நேரத்தில் இந்த சூரா வாக்கியாவை ஓதுவதினால் ரிஸ்க் மிகுந்த அளவில் அதிகரிக்கும். உண்மையான நம்பிக்கையுடன் ஓதினால் அல்லாஹ் பல பலன்களை நமக்கு கொடுப்பான். இந்த சூரா வாக்கியாவின் மூலம் மறுமை நினைவூட்டப்படுகின்றது, மனதை அமைதியாக வைத்திருக்க உதவுகின்றது. மேலும் மறுமை வாழ்வுக்காக எம்மை தயார்படுத்த உதவுகின்றது. இன்ஷா அல்லாஹ் சூரா வாக்கியாவை தினமும் ஓதுங்கள். இஷா தொழுகைக்கு பிறகு ஓதி வந்தால் வறுமை வராது. அல்லாஹ்வின் பரக்கத்தும் பொருளாதார வளமும் கிடைக்கும். மேலும் மறுமையில் சுவனம் உறுதியாகும். இதனுடைய தமிழ் விளக்கம் உங்களுக்கு வேண்டுமென்றால் கமெண்டில் தமிழ் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுவோம். இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுதுவிட்டு அஸ்தாஃபிருல்லாஹ வஅதூபு இலை என்ற திக்ரை 100 முறை ஓதிக்கொள்வோம். அதன் பிறகு yavahhab எனும் அல்லாஹ்வின் திருநாமத்தை 100 முறை ஓதிக்கொள்வோம். அதன் பிறகு சூரா வாக்கியாவை ஒரு முறை ஓதிக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலானது எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக காணப்படுகின்றது. மேலும் எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவும் பொருளாதாரம் தொடர்பான விடயங்களை அல்லாஹு தாலா பொறுப்பெடுத்து நடாத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த அமலாகவும் இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தினமும் செய்து அல்லாஹ்வின் அருளை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.